அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து உலகத்திலேயே வந்து மறைமுகமாக இருக்கும் ஒரு அழகான ஒரு மூலிகையை பற்றி தான் வெளிப்படுத்துகிறோம். இந்த மூலிகைக்கு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா, காளியம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உயர்ந்த மூலிகை சட மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அழகான ஒரு மூலிகை. இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு மூலிகை. இந்த பேரை கூட நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம்.
ध्यानं चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
இதுதாங்க சட மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இனங்க. இந்த மூலிகை வந்து தேனி மாவட்டத்தில் கருடர் சித்தருடைய ஆசிரமத்தில் மட்டும்தான் எந்த மூலிகையுடைய மரங்கள் இருந்தது. அங்கே இருந்து நாங்கள் விதைகளை கொண்டு வந்து இதை வளர்க்கங்காட்டியுமே நாங்கள் 6 மாதமாக நாங்கள் படாத பாடுபட்டு வளர்ச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே தான் இந்த மூலிகை செடியை எங்கள் பகுதியில் வந்து தழைஞ்சி வந்ததுங்க. ஏன்னா அந்த பகுதியில் வந்து கருடர் சித்தருடைய ஆசிரமத்தில் வந்து இந்த மூலிகையெல்லாம் வந்து இருந்ததுங்க. கேட்டதுக்கு அவங்க என்ன ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுக்க சொன்னாங்களே தவிர எங்ககிட்ட வீடியோவோ பதிவு பண்ண அனுமதிக்கலை. அதனால் அந்த விதைகளை கொண்டு வந்து நாங்கள் இந்த விதையை போட்டு தலையை வச்சு தான் இப்போ இந்த வீடியோவை இது கண்ணாவே உங்களுக்கு நான் காட்சி கொடுக்குறேன், வீடியோவை பதிவு பண்ணி கொடுக்குறேன். அதனால் இந்த மூலிகையுடைய மர்மங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியத்தில் வந்து பயப்படுறவங்க இந்த மூலிகை செடியை நம்மளுடைய இடத்துல நம்ம வளர்த்தோம் அப்படின்னா பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே வந்து நம்மக்கிட்ட கிட்ட நாடாது. இதில் பயந்து கிடக்கிறவங்களும் நடுங்கி கிடக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மூலிகை செடியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மூலிகை செடி வந்து காளியம்மனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த மூலிகை. இந்த மூலிகையை வந்து பொறிச்சு சடை பின்னி அம்மனுக்கு படைச்சி வந்து நம்ம என்னென்ன காரியம் நினச்சி நம்ம படைக்கிறோமோ அந்த காரியம் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த மூலிகையுடைய வரலாறுன்னு சொல்லுது. அந்த கருடர் சித்தருடைய ஆசிரமத்திலேயும் சில விஷயங்களை மர்மத்தையும் சொல்லியிருந்தாங்க. முழுமையாக எங்களால் சொல்ல முடியலனாலும் நாங்கள் பல இடத்துல வந்து கொல்லிமலையில் விசாரணை பண்ணினதுக்கு பிற்பாடு தான் சொன்னாங்க, இந்த மூலிகை வந்து நம்மளுடைய இடத்துல இருந்தது அப்படின்னா வெற்றி மட்டுமே நமக்கு நிச்சயமாக இருக்குங்க, அதில் தோல்விக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இதை முழுமையாக யார் வளர்க்குறாங்களோ, யாருக்கு இது சிவனுடைய கொடுப்பனையோ காளியோடைய கொடுப்பனையோ இருக்கோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இந்த மூலிகை செடி போகும், இருக்கும், இல்லைன்னா இருக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் பார்த்த வரைக்கும் எங்கெங்கேயோ நாங்களும் கேள்விப்படாத ஒரு மூலிகை செடி இந்த மூலிகை செடி. இந்த மூலிகை செடியை வந்து பில்லி சூனியத்திலேயோ அதில் பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மூலிகை செடி தேவை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. சித்தரை நோக்கியோ இறைவனை நோக்கியோ தவம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மூலிகை செடியை வச்சு நீங்கள் தவம் இருந்தீங்க, அந்த மூலிகை மரத்துக்கு அடியில் இருந்து தவம் இருந்தீங்க அப்படின்னா இறைவனுடைய அருளும் சித்தர்களுடைய அருளும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வரலாறோ இல்லை குருஜிகளோ சொல்கிறாங்க.
இந்த மாதிரி எங்கள் குருஜெல்லாம் சொல்கிறாங்க. அதை வச்சு தாங்க இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு இப்போ தான் இந்த மூலிகை செடியை போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோவை வந்து உங்களுடைய கண் முன்னாடி நாங்கள் கொண்டு வந்தோம். எங்களுக்கு கண்ணுக்கு விருந்தளித்த இந்த மூலிகை செடியை நீங்களும் கண்குளிர பாருங்கள். உங்களுக்கு தேவையினாலும் உடனடியாக தொடர்பு கொண்டு பேசுங்க. பல நன்மைகளையும் பல சந்தோஷத்தையுமே உருவாக்கும். இந்த மூலிகை செடியை வந்து பல நல்லது கெட்டதை பூராமே நாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களால் வாங்கிக்க உங்களுக்கு இறைவனுடைய கொடுப்பனை இருக்கே அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூலிகை செடி உங்கள் பூமியில் வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நேரம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாமே நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். எங்களுக்கு இந்த மூலிகை செடியை வந்து புதுமையாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இந்த மூலிகை பற்றி தெரியும் அப்படின்னாலும் உடனே கால் பண்ணி எங்கள்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கஸில் வந்து கான்டாக்ட் நம்பரை வைக்கிறேன். உடனே கால் பண்ணி எங்ககிட்டயும் பேசுங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். இன்றைய நிகழ்ச்சியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். இன்றைக்கி ஒரு கண்ணுக்கு விருந்தான ஒரு அழகான மூலிகையை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்தேன். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.